ராஜகுமாரி படத்தில் பல காட்சிகள் எடுக்கப்பட்ட பிறகும் கூட சில பிரச்சனைகள் எம்ஜிஆருக்கு இருக்கவே செய்தன. அவ்வப்போது மன அமைதியை இழக்க வேண்டிய சூழல் வந்தது. படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கும். ஒப்பனை அறையில் இருக்கும் ராமச்சந்திரனுக்கு தகவல் வரும். யாரோ ஒரு இளைஞர் டைரக்டரிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். பார்ப்பதற்கு பாகவதர் போல படாடோபமாக இருக்கிறார். ராமச்சந்திரனுக்கு பக்கென்று இருக்கும். தனக்கு போட்டியாக யாரையேனும் கொண்டு வருகிறார்களோ? ஏன் நன்றாகத்தானே நடித்துக் கொண்டிருக்கிறோம். 2-3 தடவை சபாஸ் கூட வாங்கினோமே. குழப்பம், எதிர்காலம் குறித்த பயம் தலையை சுற்றுவது போல இருக்கும். ஆனால் இயக்குனர் ஷாட் என்றதும் எல்லாவற்றையும் தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு துள்ளி குதித்து கேமராவுக்கு முன் வந்து நிற்பார் எம்ஜிஆர். இப்படித்தான் பிடிப்பு இல்லாமலே நடந்தது படப்பிடிப்பு. எப்போது படம் முடியும் என்று இருந்தது ராமச்சந்திரனுக்கு. படத்துக்கு பேசியிருந்த சம்பளம் 2500 ரூபாய், மாதம் 200 என்று வாங்கி கொண்டு இருந்தார். படம் முடிவதற்கு 18 மாதங்கள் ஆகிவிட்டன. 6 மாத காலத்துக்கு சம்பளம் இல்லாமல் நடித்து கொடுத்தார் எம்ஜிஆர். ஒரு வழியாக படப்பிடிப்பு முடிந்தது. படம் வெளியானது. படத்தின் நாயகி நான் எட்டாத பழம் என்பாள். பதிலுக்கு நாயகன் நான் வெட்டும் கத்தி என்பார். படம் வெளியானது. வசனத்துக்கு விசில், சண்டைக்கு கைத்தட்டல், சுக்கிரதசை தொடங்கியது போல இருந்தது எம்ஜிஆர் அவர்களுக்கு. ஆம், நாயகனாக அவர் நடித்த முதல் படம் வெற்றி பெற்றது. துள்ளி குதிக்க வேண்டும் போல இருந்தது ராமச்சந்திரனுக்கு. 7 வயதில் தொடங்கிய பயிற்சி கதாநாயகனாக நடிப்பதற்கு 23 ஆண்டுகள் உழைக்க வேண்டியிருந்தது. அறுவடை காலம் தொடங்கிவிட்டதாகவே நினைத்தார் ராமச்சந்திரன். நேற்று வரை ராமச்சந்திரன் என்று அழைத்த பலரும் இப்பொழுது எம்ஜிஆர் என்று அழைக்க ஆரம்பித்தனர். கதாநாயகன் அந்தஸ்து கிடைத்தவுடன் அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய மரியாதையே இதுதான். தம்பியின் முன்னேற்றத்தை அருகில் இருந்தே ரசித்துக் கொண்டிருந்தார் எம்ஜி சக்கரபாணி. அதே ஆண்டில் பைத்தியக்காரன் வெளியானது. அதற்கடுத்த ஆண்டில் அபிமன்யு, ராஜமுக்தி, மோகினி ஆகிய படங்கள் வெளிவந்தன. மருதநாட்டு இளவரசி மெல்ல மெல்ல வளர்ந்து கொண்டு இருந்தாள். ஜானகியும் எம்ஜிஆரும் படத்தில் கத்திச்சண்டை போடுவது போல காட்சிகள் உண்டு. எம்ஜிஆர் கத்திச்சண்டை மன்னர். ஆகவே நாயகிக்கு பயிற்சி கொடுக்கும் பொறுப்பை எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டார். ராஜமுக்தி படத்தில் நடிக்கும் போதே எம்ஜிஆருக்கும் ஜானகிக்கும் நல்ல பழக்கம். படப்பிடிப்பின் இடைவெளியில் இருவரும் அடிக்கடி பேசிக் கொள்வார்கள். நட்பு மெல்ல மெல்ல கனிந்து கொண்டு இருந்தது. மருதநாட்டு இளவரசியில் அவர்கள் மேலும் நெருக்கமாகிவிட்டனர். அதை எம்ஜிஆரே பின்னர் நான் ஏன் பிறந்தேன் என்ற ஆனந்த விகடன் தொடர்கட்டுரையில் சொல்லி இருக்கிறார். இந்த படத்தின் போதுதான் எனது 3வது மனைவி ஜானகியை மனைவியாக்கிக் கொள்ளும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆனால் சட்டப்படி அந்த உரிமையை பெற இயலவில்லை. எனினும் பல ஆண்டுகள் நாங்கள் கணவன் மனைவியாகவே வாழ்ந்து வந்தோம். அண்மையில் சில ஆண்டுகளுக்கு முன்புதான் அந்த உரிமையை பெற்றோம். தாய் தந்தையற்ற, உறவினர்களின் உதவியற்ற நிலையில் தனக்கு வந்த தொழிலையும் வேண்டாம் என்று சொல்லி உடுத்திய சேலையோடு என்று சொல்வார்களே, அதுபோல் வெளியே வந்தாள் என் ஒருவனை மட்டும் நம்பி. ராஜகுமாரியை தொடர்ந்து மருதநாட்டு இளவரசியும் வெற்றி பெற்றது.
அந்த இரண்டு படங்களின் வெற்றிக்கும் உரமிட்ட வசனகர்த்தா கருணாநிதி தான். அடுத்து மந்திரகுமாரிக்கும் வசனம் எழுதினார். அது கருணாநிதி எழுதியிருந்த நாடகம்தான். மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் TR Sundaram கேட்டுக்கொண்டதால் திரைக்கதை வசனத்தையும் கருணாநிதியே எழுதினார். வீரர்களே, சிங்கங்கள் உலவும் காட்டில சிறு நரிகள் சீறுவது போல் இன்று ஒரு சுயநல கூட்டம் நம் நாட்டில் உலவுகிறது. நிரபராதிகளின் சொத்துக்களை சொந்தமாக்கிக் கொள்கிறது. அனாதைகளின் ரத்தங்களை அள்ளி குடிக்கிறது. நாட்டிலே ஆட்சி நடக்கிறதா என்று நினைக்கிற அளவுக்கு அவர்களின் அட்டகாசம். இனி பொறுமை இல்லை. அந்த கொள்ளை கூட்டத்தை விட்டு வைப்பதாக உத்தேசமும் இல்லை. கொதித்து கிளம்புங்கள். அவர்கள் சிலர், நாம் பலர். அவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள், நாம் சூரர்கள். சிங்க தமிழர்களே, சீறி எழுங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணா தொடங்கியிருந்த சமயம் காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவுக்கும் இடையான யுத்த களமாக மேடைகள் உருமாறிக் கொண்டிருந்த காலகட்டம். நாடக மேடை, சினிமா மேடை எல்லாவற்றையும் பயன்படுத்தி கொண்டனர். அந்த வகையில் கருணாநிதி தனக்கு கிடைத்த ஒற்றை வாய்ப்பை இரட்டை லாபமாக மாற்றிக்கொண்டு இருந்தார். அனல் பறக்கும் அரசியல் வசனங்களை எழுதியதன் மூலம் பட தயாரிப்பாளர்களையும் கவர முடிந்தது. அண்ணாவின் மரணத்தையும் ஈர்க்க முடிந்தது. காங்கிரஸ்காரரின் நடிப்புக்கு திமுக காரர் வசனம் எழுதுகிறார் என்பது ரசிகர்களை உறுத்தவில்லை. ரசித்தனர் மேலும் மேலும். கருணாநிதி எழுதட்டும், ராமச்சந்திரன் பேசி நடிக்கட்டும், வெற்றி கிட்டட்டும் என்றனர் ரசிகர்கள்.